CSK கிட்ட இருந்து இப்படியாப்பட்ட ஒரு அப்ரோச்சை யாருமே எதிர்பார்க்கலீங்க. அப்படியாப்பட்ட அப்ரோச்சை தான் CSK அணி இப்போ கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இளம் வீரர்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு CSK அணியை தாங்க ரொம்ப நாளாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். என்னடா இது இளம் வீரர்களுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்றீங்க, கொடுக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக CSK அணியில் இளம் வீரர்களை வந்து கொண்டு வந்தாங்க. புது இளம் ஓப்பனர்ஸை வந்து அறிமுகப்படுத்தினாங்க CSK அணி முன்ன போட்டியில். ஸோ அதே இளைஞர்களை வச்சு தான் ஓப்பனிங் வந்து அடுத்தடுத்த போட்டியில் வந்து களமிறக்க போகிறதா தல தோனி அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் இளம் வீரர்களை வந்து டார்கெட் பண்ணாமல் விட்டோம். ஸோ இனிமே வந்து CSK அணியில் ஃபுல்லுமே இளம் வீரர்களாக தான் இருக்க போகிறாங்க. இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக தான் தேடிட்டு இருந்தோம். பட் இனிமே வந்து இளம் வீரர்கள் அடிக்கிறவங்கள தான் நாங்கள் தேட போகிறோம்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங்கே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஏன் அப்படின்னா இப்போ எல்லாமே மாறி போச்சு. ஒன்லி ஒன் ஹிட்டிங் மட்டும்தான் வந்து இங்கே வேலைக்காக போகுது. ஸோ டிஃபென்ஸ்ன்ற ஒரு இந்த இதையே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஸோ ஏன் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸை தேடி போகணும்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களும் அதே தான் சொன்னார், ஃபிளமிங்கும் அதே தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இனிமேல் CSK அணியில் இளம் படையை மட்டும்தான், இளம் எல்லோ படையை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம்னா, ஆயுஷ் மேட்ரேவுடைய இன்னிங்ஸை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி தான் CSK அணியை வந்து கேம்புக்கு கொண்டு வந்தாங்க. அப்படியே உடனடியாக வந்து குஜராத் கைவட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, CSK பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான இளவீரரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. CSK வந்து இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை வந்து கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ 19 வயசு ஆகக்கூடிய wicket keeper batsman Karthik Sharma Rajasthan இதிலிருந்து டொமஸ்டிக்ல ஆடிட்டு இருக்காரு ராஜஸ்தான் அணிக்காக. ஸோ அங்கிருந்து ஒரு முக்கியமான பிளேயரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. செம்மையா பண்றாருங்க, செம்மையா இருக்காரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு CSK அணியவே இவரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது ஸோ அவருடைய இன்னிங்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் CSK அணி இவரை வந்து கேம்புக்கு வந்து கரண்ட்லி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் கேம்பில் ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்றப்போ எத்தனை இளம் வீரர்கள் வந்து CSK அணியில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இவரை இந்த மற்ற IPL போட்டியில் வந்து பார்த்துட்டு இவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேம்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த சீசனில் வந்து இவர் ஆக்ஷனில் வந்து நம்ம எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத CSK அணி வந்து முடிவு பண்ண போகிறாங்க. CSK ஆக மொத்தத்தில் இனிமே வந்து 30 வயசு இருக்கக்கூடிய வீரர்களை வந்து டார்கெட் பண்ண போகிறது இல்லை அப்படின்றது இன்டிமேட்டு பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து இளம் வீரர்களை வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் இப்போ கார்த்திக் சர்மாவையும் மீண்டும் CSK அணிக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. CSK அணி ஆக மொத்தத்தில் இவரை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஒரு வேளை யாராச்சும் இன்ஜுரிக்கு அப்டேட்டுக்காக வந்து இவரை கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி கூட ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா வேற யாராச்சும் வந்து வெளியே போக போகிறாங்களா, அதுக்காக தான் வந்து இவரை ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வர போகிறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் இருக்குது. பட் இருந்தாலுமே சம்மந்தமே இல்லாமல் இளைஞர்களை வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்கள வந்து உள்ளே கொண்டு வராங்க அப்படின்றதே நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அடுத்தடுத்து அவங்களுடைய பிளான் வந்து வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா இந்த சீசன் வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல. அதனால் அடுத்த சீசனில் வந்து நல்லா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி இளம் வீரர்களெல்லாம் உள்ளே கொண்டு வராரு நம்ம தலை தோனி அவர்கள். ஸோ அதனால் இனிமே வரக்கூடிய போட்டிகளில் இளம் வீரர்களை வந்து அதிகமாக சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் நம்ம பார்ப்போம். ஸோ இவரும் மேபி வந்து உள்ளே வந்தார் அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு இன்னும் வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். வடிஸ்பேட்டடாக வெளியே இருக்கார். ஸோ அவரெல்லாம் உள்ளே கொண்டு வந்தால் செம்மையாக இருக்குங்க. ஸோ தலை தோனி அவர்கள் பிளேயிங் லெவனை எப்படி கொண்டு வராரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த கார்த்திக் சர்மா யார் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்ப்பா இவரை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க? ஸோ சிஎஸ்கே ஏன் சடனாக வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய பேரெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்காமல் இப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருக்கும். ஸோ ஆக்ஷனில் வந்து அவங்களுடைய ப்ரொஃபைல்லாம் தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இவங்களுடைய இதெல்லாம் பார்த்துட்டு தான் சிஎஸ்கே அணி வந்து இப்போ வந்து உள்ளேயே கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதனால் இனிமேல் சிஎஸ்கேவிற்கு இளம் வீரர்கள் மட்டும்தான் அப்படின்றது கிளியராக வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வந்து சிஎஸ்கே அணியை வந்து பார்க்கும்போது புதுசாக வந்து பார்க்க போகிறோம் அடுத்த சீசன்லேருந்து. ஸோ ருத்ராஜ் கைக்வாட்டே உள்ளே வராரா அப்படின்றது தான் டவுட்டாக இருக்குது. ஏன்னா தலை தோனி அவர்கள் மீண்டும் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு அப்படின்னா ருத்ராஜ் கைக்வாட் அடுத்த சீசன் வந்து கேப்டன்ஷிப் பொறுப்பை எடுப்பாரா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது. சிஎஸ்கே அணியில் புதிய இளம் வீரரை வந்து உள்ளே இறக்க போகிறாங்க. இவரும் வந்து ஹார்ட் ஹிட்டாருங்க. செம்ம பர்ஃபார்மன்ஸு, செம்ம ஹிட்டிங்கு, செம்ம அக்ரெசிவ் மோடு எல்லாமே இவர்கிட்ட இருக்குது. இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இவரை வந்து லைக் பண்ணி சிஎஸ்கே அணி கேம்புக்கு வர வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன மூவ் பண்ண போறாங்க சிஎஸ்கே அணி அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நேற்றைய போட்டி ஆர்சிபி வர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் ரொம்ப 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 முக்கியமான போட்டிங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டாப் ஆஃப் the டேபிளில் வந்து போவாங்க. ஸோ அதுக்கான வேலையில தான் நேற்று நடந்துச்சு. அந்த வேலையில பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பிருச்சு. டாஸ் வின் பண்ண ஆர்சிபி அணி கேப்டன் ரஜித் பட்டிதார் அவர்கள் நாங்கள் பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பவுலிங் ஆரம்பிச்சாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஸ்ட்ரகிளாக தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க எதிர்பார்த்த ஒரு ஸ்டார்ட் வந்து கிடைக்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிங் லைனப்பை வந்து மாற்றிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 ஓப்பனர்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. நேற்று ஒரு ஃபெயிலியர் என்பது யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இது பண்ணாங்க. 163 என்னமோ அடித்தாங்க. 164 அடித்தா அப்படி வெற்றி என்ற இலக்குடன் கிளம்புறீங்க. நம்ம ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அவர்கள் செம்மையாக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். கோலி மட்டும்தாங்க ஒரு இடத்துல நின்றுருக்காரு. மற்ற எல்லாருமே விக்கெட் விட்டுட்டே இருக்காங்க. இதை வந்து எதிர்பார்க்கல. 26 ரனுக்கு 3 விக்கெட் விட்டுட்டாங்க. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 ரன் அடிக்கணும், 150 ரன் அடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆறுறது என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கும் தெரியல. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஜாக்கப் பெத்தலும் அவுட் ஆனார், படிக்கலும் அவுட் ஆனார், ரஜித் பட்டிதாரும் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குர்னால் பாண்டியா. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக அவரை வந்து முன்னால் களமிறக்குனாங்க. முன்னால் இறக்கின உடனே அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கணுமே. அங்கே நேற்றைய போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸு 100% இருந்துச்சுங்க. அந்த 100% தான் வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ அதனை அடுத்து தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸை வந்து காட்டியிருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அருமையான இன்னிங்ஸை வந்து குருணால் பாண்டியா அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய போட்டியில் இவரும் அவரும் அடித்த ரன்னு தாங்க மேட்ச் தலைகீழாக மாற்றினது ஒரு முக்கியமான காரணம். கோலி ஒரு பக்கம் 50 ரன் அடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குருணால் பாண்டியா அற்புதமான ஒரு இன்னிங்ஸுங்க. 73 ரன் அடிச்சாருங்க. ஆட்டத்தையே டெல்லிக்கிட்ட இருந்து அந்த வெற்றியை வந்து தூக்கிட்டு வந்தது குருணால் பாண்டியன் கூட சொல்லலாம். நேற்றைய போட்டியில் ஸ்டார் ஆஃப் the match அப்படின்னா அது குருணால் பாண்டியா தான். வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸ் வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம பார்த்துருப்போம். மும்பை கிட்ட தான், மும்பை டீமில் ஆடிட்டு இருக்கும்போது அவர் இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டினாரு. மீண்டும் நானும் ஒரு ஆல்ரவுண்டர் தான், என்னால் ஆட முடியும், ஸோ நானும் ஒரு தரமான பேட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தான் ஆர்சிபி அணி வந்து இவரை வந்து எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ ஒரு பக்கம் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரகிளாக இருந்தாலுமே இப்போ வந்து நல்லா ஒரு கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இனிமே வந்து வரக்கூடிய போட்டிகளில் ஆர்சிபி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அணியாக இருக்க போகுது. இப்போ டாப் ஆஃப் the table இருக்காங்க, 14 புள்ளிகளுடன் டாப்பில் இருக்காங்க. ஸோ முதல் அணியாக இவங்க வந்து குவாலிஃபைக்கு போவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த சீசன் ஆர்சிபியுடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஆர்சிபியுடைய அந்த இன்டென்ட்டும் அந்த எல்லாமே வந்து பட்டிதார் தலை அந்த கேப்டன்சி எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, 18வது ஆண்டில் கோப்பையை அடிப்பாங்களா இல்லையான்றதை நம்ம பார்ப்போம். மும்பை அணி பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஆக்ரோஷத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்கள அடக்க முடியாது. கப்பு தூக்குற வரைக்கும் அவங்க நிறுத்தவே மாட்டாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க மும்பை இந்தியன்ஸும் அப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக ஆர்சிபியும் மும்பையும் ஃபைனலுக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டமே வேற மாதிரி இருக்குங்க. ஸோ இதை வந்து எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். குஜராத் டைட்டன்ஸும் ஒரு பக்கம் செம்மையாக இருக்காங்க. அவங்களையும் நம்ம குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. அவங்களும் எந்த நேரத்தில் வேணால் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் அடித்தாங்களா அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வேற மாதிரி இருக்கும். குஜராத், ஆர்சிபி, மும்பை இந்த 3 டீமுக்கு தாங்க போட்டி நிலவ போகுது. யார் வந்து டாப் ஆஃப் the டேபிளில் போக போகிறாங்க, ஸோ யார் ஃபஸ்ட்டு குவாலிஃபை ஆட போகிறாங்க அப்படின்றது தான் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். நேற்றைய போட்டியில் ஆர்சிபி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லி அணியை வீழ்த்தியதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ டெல்லி ஸ்ட்ராங்காக இருந்த டீமே இப்போ வந்து ஆர்சிபி அடிச்சிருக்காங்க அப்படின் போது இந்த சீசன் ஆர்சிபிக்கு ஒரு முக்கியமான சீசனாக இருக்க போகுது. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.